ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் உள்ள jawazat தரப்புலேருந்து final exit visa தொடர்பான முக்கியமான தகவல்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். அதாவது இப்போ ஒரு நிறுவனம், ஒரு முதலாளி இருக்காங்களா, அவங்க வந்து final exit visa வந்து வெளிநாட்டவருக்கு வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நாட்டை விட்டு வெளியேறி ஆகணும். 60 நாட்கள் தான் அந்த விசா. அந்த 60 நாட்களுக்குள்ளே தான் வந்து அவர் சவுதி அரேபியா விட்டு வெளியில் ஏறி ஆகணும், வெளியில் போய் ஆகணும். அதற்கு இல்லை வெளியில் போகாமல் வேறு எங்கிட்டாவது போனாலோ இல்லை அந்த முதலாளி நிறுவனத்துக்கே தெரியாமல் வெளிநாடு போனாலோ, ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இருக்கும் பொழுது அதாவது jawazat என்ன சொல்கிறாங்கன்னா அந்த எம்ப்ளாயரை வந்து அந்த தொழிலாளிக்கு, வெளிநாடு தொழிலாளருக்கு வந்து குரூப் வந்து ரெஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்க. அதாவது 60 நாட்கள் தான் வேலிடிட்டி. அந்த 60 நாட்கள் final exit visa இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து சவுதி நாட்டை விட்டு வெளியேறணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி final exit visa வந்து இப்போ உங்களுக்கு final exit visa வந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 60 நாட்கள் வந்து இருக்கணும். அதே மாதிரி எக்ஸிட் என்ட்ரி விசாவில் போகிறீங்களா, அப்போ வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து மினிமம் வந்து 90 நாட்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வந்து பாருங்கள், அதாவது முக்கியமான கண்டிஷன்ஸ்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தருக்கு எக்ஸிட் வந்து கொடுக்கணுன்னா அவருக்கு மேலே வந்து ஏதாவது வந்து ஃபைனு, டிராஃபிக் வயலேஷன்ஸு ஏதாவது வந்து இருந்துச்சுன்னா அந்த ஃபைன் எல்லாத்தையுமே வந்து செலுத்ததுக்கு அப்புறம் தான் எக்ஸிட் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அதாவது பொதுவாகவே எக்ஸிட்டுக்கு வந்து எந்த ஒரு கட்டணமும் வந்து கிடையாது. அதே மாதிரி இப்போ உங்களுடைய பாஸ்போர்ட்டோடைய வேலிடிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ சவுதிக்கு வெளியில இருந்து கொண்டு இப்போ ரீஎன்ட்ரி விசாவில் நீங்கள் ஊருக்கு போயிருப்பீங்க, அப்படி இருந்து கொண்டு உங்களுக்கு வந்து எக்ஸிட்லாம் வந்து அடிக்க முடியாது, அதை சவுதியில் இருக்கும்பொழுது தான் எக்ஸிட் வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், இப்போ ஒருத்தருக்கு வந்து எக்ஸிட் வந்து கொடுத்துட்டாங்க, அந்த எக்ஸிட்டை வந்து கேன்சல் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம் தரப்புல வந்து கேட்டிருக்காங்க. அதாவது நிறுவன முதலாளி தரப்புல வந்து. அதுக்கு jawazat என்ன சொல்கிறாருன்னா, கேன்சல் வந்து செய்யணும்னா கேன்சல் செய்யணுனாலும் சரி, உங்களுக்கு எக்ஸிட் வழங்கி ஒரு வெளிநாட்டு தொழிலாளருக்கு எக்ஸிட் வழங்கி கேன்சல் செய்யணுனாலும் சரி, இல்லை அதாவது எக்ஸிட் அடிக்கணுனாலும் சரி, அப்போ டயத்தில் வேலிடிட்டி எக்கமா வேலிடிட்டி வந்து கண்டிப்பாக அவசியம் இருக்கணும். அதே மாதிரி இப்போ எக்ஸிட்டை வந்து கேன்சல் பண்ணணும்னா அதாவது அந்த விசா முடியறதுக்கு முன்னாடி வந்து கேன்சல் பண்ணலாம், அப்பையும் வந்து 1000 சவுதி ரியால் வந்து கெட்டி தான் வந்து அதை கேன்சல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அந்த எக்கம்மா வேலிடிட்டி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் சவுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுதியில் வேலை பார்க்குறீங்க, முறையானபடி நீங்கள் வந்து எக்ஸிட்டில் வந்து போயிட்டீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எக்ஸிட் வந்து நீங்கள் சென்றுட்டீங்கன்னா திரும்ப வந்து saudi arabia வருவதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து கிடையாது அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து முக்கியமாக அதில் சொல்லியிருக்கிறாங்க, நாடு கடத்துதல், அதாவது டிப்போஷன், இந்த மாதிரிலாம் வந்து ஏதாவது வயலேஷனில் சிக்கி ஏதாவது பிரச்சனையில் வந்து சிக்கி ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு இந்த மாதிரி வந்து நாடு கடத்தப்பட்டிருந்தால், சவுதி அரேபியாவிலேருந்து நாடு கடத்தப்பட்டிருந்தால் அவர்கள் வந்து திரும்ப சவுதி அரேபியாவுக்கு வருவதில் வந்து சிக்கல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது final exit visa தொடர்பான எம்ப்ளாயி மற்றும் முதலாளிகளுடைய கேள்விகளுக்கு தான், அதாவது சவுதி அரேபியாவுடைய jawazat தரப்புலேருந்து இந்த மாதிரி விளக்கங்கள்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற ஒரு தகவல். அதாவது final exit visa வந்து இப்போ உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அப்போ உங்கள் மேலே எந்த ஒரு வயலேஷனு, எந்த ஒரு அபராதம், எதுவும் கட்டணங்கள், இப்போ லோன் கூட எடுத்துருக்கலாம், அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான். மேலும் உங்களுக்கு இப்போ உங்கள் முதலாளியோ உங்கள் நிறுவனங்களோ ஃபைனல் எக்ஸிட் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்டு, அதாவது சர்வீஸ் அமௌண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டீங்களா? ஸோ அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்புறம் எக்ஸிட் அடிச்சுட்டு நீங்கள் ஊருக்கு போயிட்டு ஊருக்கு போங்க, நாங்கள் உங்களுக்கு சர்வீஸ் அமௌண்ட்லாம் அனுப்பி விட்றோம், அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் நிலுவைத் தொகையெல்லாம் அனுப்பிவிட்றோம் அப்படின்னு உங்கள் நிறுவனம் முதலாளி சொன்னாங்கன்னா அதெல்லாம் வந்து நடக்கிற காரியமே கிடையாது. ஏன்னா சிலர் வந்து அந்த மாதிரி வந்து சென்றுடுறாங்க. ஊருக்கு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு அமௌண்ட்லாம் வந்து கிடைக்கிறல. எப்படி இருந்தாலும் நீங்கள் சவுதியிலேருந்து வெளியேறும் போதே, அதாவது வெளியேறதுக்கு முன்பே உங்களுடைய செட்டில்மெண்ட் அமௌண்ட்டு, அதாவது சர்வீஸ் அமௌண்ட்டு, நிலுவைத் தொகைகள் எந்த அமௌண்ட்னாலும் வாங்கிட்டு தான் நீங்கள் எக்ஸிட்டில் அடுத்து போகிறது வந்து சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும். ஏன்னா நிறைய நண்பர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து எதிர்கொண்டிருக்கிறாங்க. ஸோ இது போன்ற நிலைகள் யாருக்கும் வந்து ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தகவல் தான்.